நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தங்கத்தின் விலை இன்று அதிரடியாக குறைந்துள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தங்கத்தின் விலை ஏறினாலும் சரி, இறங்கினாலும் சரி, தங்கத்திற்கான மோகம் மக்களிடையே எப்பொழுதும் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. 2024 பட்ஜெட்டிற்கு பிறகு தங்கத்தின் விலை அதிரடியாக குறைந்துள்ளது. அதனால் மக்கள் ஆர்வமுடன் தங்கம் வாங்குகின்றனர். இந்நிலையில் இன்று மேலும் தங்கத்தின் விலை குறைந்துள்ளது. அதாவது ஆபரண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு 400 ரூபாய் குறைந்ததால் நகை பிரியர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 400 குறைந்து 51,320 ரூபாய்க்கும், கிராமுக்கு 50 ரூபாய் குறைந்து 6,415 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. அதே நேரம் வெள்ளி விலை கிராமுக்கு 50 காசுகள் உயர்ந்து 89 ரூபாய் 50 காசுகளுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்ததற்கு பிறகு தங்கத்துடைய விலையில் கணிசமான குறைவு ஏற்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும். அந்த வகையில் ஒரு சவரனுக்கு ஆபரண தங்கமானது தற்பொழுது 51,320 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.